வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் மலர்விழி பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வெர்டிகோ. வெர்டிகோ அப்படிங்கிறது தலை சுற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சமநிலையற்ற உணர்வின் உணர்வு. ஒரு நபர் அல்லது சுற்றியுள்ள சூழல் வட்டங்களில் சுழல்வது போல ஒரு உணர்வு. உள்காதில் இது எதனால ஏற்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உள்காதில் ஏற்படும் இடையூறு காரணங்களாக வெர்டிகோ ஏற்படுகிறது. அதாவது சமநிலையை பாதிக்கும் ஒரு நிலை, தலை கழுத்து பிரச்சனைகளாலும் இது ஏற்படலாம். இதை வந்து நம்ம ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. பெரிஃபரல் வெர்டிகோ, சென்ட்ரல் வெர்டிகோன்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. இதுல பெரிஃபரல் வெர்டிகோ அப்படிங்கிறது வந்து பொதுவான வெர்டிகோ. பெரிஃபரல் வெர்டிகோல என்ன நடக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு உள்காதுல வந்து பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மனிதர்களின் உடல் சமநிலை ஏற்படாத ஒரு நிலை. பெரிஃபரல் வெர்டிகோல என்ன நடக்குது அப்படின்னா வந்து பொதுவான வகையில இது ஒரு வகை. பொதுவான வகையில வந்து ரெண்டு காதுகளின் உள் பகுதியில வந்து பிரச்சனை ஏற்படும் போது மனிதர்களின் சமநிலை பராமரிக்க இந்த உள்காது மற்றும் வெஸ்டிபுலார் நரம்பு ஆகியவை இது அவசியமா தேவைப்படுது. இதுல எதுனா ஒரு இம்பேலன்ஸ் இருக்கு, எதுனா ஒரு மாற்றங்கள் இருக்கு அப்படின்னா அதனாலே வெர்டிகோ வரும். பிற வகைகள் labyrinthis, Meniere's disease, vestibular neuritis, benign paroxysmal positional vertigo, இந்த மாதிரி பிற வகைகளும் வந்து வரையறுக்கிறாங்க. உள்காது அல்லது வெஸ்டிபுலார் நரம்பில் ஏற்படும் சிக்கல்களால் புற வெர்டிகோ எழுகிறது. அதாவது எக்ஸ்டர்னல், அந்த இன்னொரு ஒரு வெரைட்டி சொன்ன இல்லைங்களா, அதனால வர பிரச்சனை இது. வெஸ்டிபுலார் நரம்பு உள்காதை மூளையுடன் இணைக்கிறதுனால இது நிறைய நம்ம நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாலும் வருது. மூளையில் பிரச்சனை ஏற்படும் போது இந்த வெர்டிகோ ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்களுக்கு வந்து பக்கவாதம், தொற்று, இல்லைன்னா வந்து மூளை கட்டி, இதுலயும் இது கூடவும் இதை வந்து நம்ம சம்பந்தப்படுத்தலாம். இதை வந்து ஆயுர்வேதத்துல பிரமா அப்படின்னு சொல்றாங்க. இது எதனால வருது அப்படின்னு ஆயுர்வேதத்துல சொல்றது வந்து வாதம், பித்தம் மற்றும் அந்த மூன்று குணங்கள் இருக்கு இல்லைங்களா, ரஜஸ், தமஸ், சத்வம், அந்த மூன்று குணங்கள்ல ராஜசீக குணமோட அந்த ஒரு காம்பினேஷன், இது எல்லாத்தையும் சேர்த்து இது ஒரு இம்பேலன்ஸா மாறும்போது அது வந்து பிரமா அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இதனோட அசோசியேட்டட் சிம்டம்ஸ்னு சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு வந்து தலை சுற்றல் வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு மாதிரி கொமட்டல் இருக்கும், வாந்தி எடுப்பாங்க சிலருக்கு, சிலருக்கு திடீர்னு வேர்த்து கொட்டும், சிலருக்கு வந்து நடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும். சிலருக்கு ரொம்ப கேரா இருக்கும், ரொம்ப லைட், அந்த காத்துல பறக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வந்து ரொம்ப ஹைட்ல இருக்கிறாங்கன்னா ரொம்ப பயமா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த மாதிரி வகையான ட்ரீட்மெண்ட்டை வந்து ஆயுர்வேதத்தை சொல்லியிருக்கு அப்படின்னா வந்து நம்ம வந்து சிம்பிள் சிங்கிள் ட்ரக் ரெமடி மாதிரியே சொல்றாங்க. ஒண்ணு வந்து இந்த குடுச்சி இருக்கு இல்லைங்களா, டினோஸ்போரா கார்டிஃபோலியா, அதனோட சத்துவா குடுச்சி சத்துவம் அது கொடுக்கறது, இல்லைன்னா அதை பவுடர் பண்ணி கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஹரிதக்கி பவுடரை வந்து கொடுப்பாங்க, சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. அஸ்வகந்தா பவுடரை வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு நம்ம இந்த மாதிரி சிஸ்டத்தை எடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். மற்றும் ஒரு முக்கியமான சந்திப்புல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.